அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை முன்னோக்கி கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறுகளை பற்றி பேசி அவர்கள் மீது புகழ் மாலை ஓதக்கூடிய நல் தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மாயின். இந்த ஹதீஸின் பொருள் என்னவென்று சொன்னால், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. எதுவரைக்கும் என்று சொன்னால், உங்களை ஈன்றெடுத்த பெற்றோரை விட, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை விட, இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் விட என் நேசம் உங்களிடத்தில் மிகைத்திருந்தால்தான் உங்களிடத்தில் ஈமான் இருக்கிறது என்று அர்த்தம். என்னை விட மற்றவர்கள் பிரியம் மிகைத்திருந்தது என்று சொன்னால் உங்களிடத்தில் ஈமான் இல்லை என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு தோழர் வந்தார். யாரை சொல்லலாம், ஒரு மனிதர் ஒரு கூட்டத்தை நேசிக்கிறார். ஆனால் அந்த மனிதரோ அந்த கூட்டத்தோடு சேர்வதில்லை. நேசிக்கிறார், ஆனால் சேர்வதில்லை. இவர் எங்கே இருப்பார் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மஹமன் அஹப்ப இலைஹி, யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரோடு இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது செய்தனா அனஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்களா, நான் நபியையும் நேசிக்கிறேன், அபூபக்கர் சித்திக் நாயகத்தையும் நேசிக்கிறேன், உமர் நாயகத்தையும் நேசிக்கிறேன்னு சொல்லி செய்தனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடுக்கிக் கொண்டே போனார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்போம் என்று சொன்னால், நல்லவர்களை நேசித்தால், நாதாக்களை நேசித்தால், சித்திகீன்கள் சோதாக்களை நேசித்தால், நபிமார்களை நேசித்தால் இவர்களோடு நாளை சுவனத்தில் இருப்போம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உண்மையில் சஹாபாக்களின் வரலாறு அப்படித்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உலகத்தில் தன்னை ஈன்றெடுத்த பெற்றோரை விட, தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, கட்டிய மனைவிகளை விட, சேகரித்திருக்கிற பொருட்களை விட, ஏன் இன்னும் சொல்ல போனால் தன் ஆத்மாவை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுதான் நேசம் அதிகமாக இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் வாழ முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்று விட்டார்கள். ஆனால் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நபி இருந்த ஊரில் நபி இல்லாமல் நபியை பார்க்க முடியாமல் தேடல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத இந்த பூமி நமக்கு தேவையில்லை என்று முடிவுக்கு வந்துவிட்டு தங்கள் வீடை பூட்டிவிட்டு அவர்கள் புறப்பட்டு மதினாவுக்கு சென்று விட்டார்கள். மதினாவுக்கு சென்ற பிறகு செய்தி பரவுகிறது, அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி அவர் மதினாவுக்கு சென்று விட்டார் என்கிற செய்தி மக்காவெல்லாம் பரவிக்கொண்டிருக்கிற பொழுது அபூஜஹல் பார்த்தான், போயும் போயும் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் நல்ல வாழ்ந்து கொண்டிருந்தாரே, மிகப்பெரிய செல்வ செல்வ செல்வராஜே, அவர் தன்னுடைய வீடு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மதினாவுக்கு சென்று விட்டாரா என்று சொல்லிவிட்டு அப்படியே அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வருகிறார். வந்து பார்த்தால் பூட்டு போட்டிருக்கிறது, தாளிடப்பட்டிருக்கிறது. அபூஜஹல் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அந்த பூட்டை உடைத்து வீட்டுக்குள் சென்று பார்க்கிறார். எவ்வளவு அநாகரிகமான செயல்! அடுத்தவர் வீடு என்று தெரிகிறது, வீட்டிலே பூட்டு போடப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டுக்குள் அபூஜஹல் கதவை உடைத்து விட்டு பூட்டை உடைத்து விட்டு உள்ளே செல்கிறார். உள்ளே சென்று பார்த்தால் வீடு அவ்வளவு ரம்யமாக அழகாக இருக்கிறது என்று சொன்னால் மரத்தால் வேலை வேலை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பா பார்ப்பவருடைய உள்ளத்தை எல்லாம் இருக்கக்கூடிய கண்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரம்யமான ஒரு வீட்டை விட்டுவிட்டு மனுஷன் வாழ தெரியாம போய் போய் மதினாவுக்கு போயிட்டாரே அப்படின்னு இந்த ஆளுக்கு ரொம்ப வருத்தம் மட்டுமல்ல, இனிமே இந்த வீடு நமக்கு தான் அப்படின்னு சொல்லி சொந்தமாக்கி கொண்டார். இந்த செய்தி அப்துல்லா ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மதீனாவுக்கு போகுது. இந்த மாதிரி உங்க வீடை வந்து அபூஜஹல் வந்தான், வீட்டை உடைச்சு உள்ள போய் பார்த்தான். வீடை பார்த்துட்டு அரசர்கள் வாழக்கூடிய ஒரு வீட்டை வாழ்ந்திருக்கிறார் மனுஷர், இந்த அற்புதமான வீடை விட்டு பெருமானாரை தேடி போயிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அந்த வீடு தனக்கு சொந்தம் என்று அவன் கபலீகரம் செய்து விட்டான் என்கிற செய்தி போன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் அப்துல்லா ஜஹ்ஷ் போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இல்லாமல் எனக்கு மக்கா மக்காவாக தெரியவில்லை, என்னால் பிறந்த பூமியில் வாழ முடியவில்லை. எனவே உங்களை பார்ப்பதற்காக உங்களோடு சேர்ந்து வாழ்வதற்காக நான் மதினாவுக்கு வந்துவிட்டேன். நான் வந்ததை தெரிந்து கொண்ட அபூஜஹில் என் வீட்டை உடைத்து உள்ளே சென்று அதனுடைய அழகை ரசித்தது மட்டுமல்ல, அவன் சொல்லியிருக்கிறான், அரசர்கள் வாழக்கூடிய வீட்டிலே அப்துல்லா ஜாஷ் வாழ்ந்திருக்கிறார், இந்த அருமை கூட புரியாமல் நபியை தேடி சென்றிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு வீடை கபலீகரம் செய்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள், அப்துல்லா ஜாஷ் அவர்களே, கவலைப்படாதீர்கள். ஏன் தெரியுமா? இந்த மாளிகை என்ன, இதை விட சிறந்த மாளிகையை அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தில் உங்களுக்கு வாங்கி தருகிறேன் என்று சொன்ன பொழுது அப்துல்லா ஜஹ்ஷ் சொன்னாங்களா, எனக்கு மக்காவில் இருக்கக்கூடிய மாளிகையோ சொர்க்கத்தில் கிடக்கக்கூடிய மாளிகையோ எனக்கு பெரியதாக தெரியவில்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனக்கு வேண்டும், அதுதான் என் நாட்டமும் தேட்டமாக இருக்கிறது என்று சொல்லி அப்துல்லா ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களை விட, தான் ஈன்றெடுத்த பிள்ளைகளை விட, கட்டிய மனைவியை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட நபியின் நேசம் மிகைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அந்த ஈமானை கொண்டவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஈமானோட வெளிப்பாடு தான் நாம் அடிக்கடி சொல்லுவோம், நபியின் பெயரை கேட்டால் செலவாத்து சொல்லுங்கள், ஆமீன் சொல்ல ஆமீன் சொல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, ஆனால் நபியின் பெயரை கேட்டு செலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் நாம் குற்றம் பிடிக்கப்படும். ஏன் என்று சொன்னால் நபியின் பெயரை பெயரை கேட்டு செலவாத்து சொல்வது என்பது வாஜிபாக இருக்கிறது. எனவே அருமையான மக்களே, தொழுகிற தொழுகை நாம் அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்று சொன்னால் தொழுகை முடித்தவுடன் துஆ ஓதுகிற பொழுது சலவாத்தை நாம் நிறுத்தி சொல்கிறோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்று நிப்பாட்டுகிறோம். ஏன் தெரியுமா? நீங்கள் எல்லாம் சலவாத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி. ஆனால் சலவாத்து மிக குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்போ சலவாத்து சொல்வது என்பது வாஜிப் என்கிற பொழுது நாம் தூக்கத்தில் இருக்கிறோமோ அல்லது விழித்து இருக்கிறோமோ, நபியின் பெயரை கேட்டுவிட்டால் சலவாத்து சொல்வது ஒவ்வொரு மீதும் கட்டாய கடமை என்பதை அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனால் வரலாற்றில் வருகிறது, நபி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் மூன்றாவது பகுதி, அதாவது தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்து ஒதுக்குருல்லா ஒதுக்குருல்லா, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது ஒரு சஹாபி சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது சொல்லிவிட்டு அவர் கேட்கிறார், நான் எவ்வளவு ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க எவ்வளவு ஸலவாத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், ஒரு நாளில் நான்கு பங்கு பங்காக வைத்து அதில் ஒரு பகுதியை உங்கள் மீது ஸலவாத்து சொல்கிறேன் என்று சொன்ன பொழுது ஜீத் இன்னும் அதிகப்படுத்து என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், ஒரு நாளை நாளாக பங்கு வைத்து இரண்டு பங்காக இரண்டு பங்கு உங்கள் மீது ஸலவாத்து சொல்ல போகிறேன். நபி சொன்னார்கள், மீண்டும் சொன்னார்கள், ஜீத் இன்னும் அதிகப்படுத்து என்று சொன்னார்கள். நான்கு பகுதிகளில் மூன்று பகுதி உங்கள் மீது ஸலவாத்து சொல்ல போகிறேன். நபி சொன்னார்கள், இன்னும் அதிகப்படுத்துங்கள். அவர் சொன்னார், நாள் முழுக்க உங்கள் மீது ஸலவாத்து சொல்ல போகிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சங்கடங்களை அல்லாஹ் போக்குவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். நீங்கள் இறைவனத்தில் சங்கடங்களை போக வேண்டும் என்று கேட்டாலும் கேட்காவிட்டாலும் ஸலவாத்தின் பரக்கத்தால் உங்களுடைய சங்கடங்களும் தங்கடங்களும் அகற்றப்படும். உங்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டாலும் கேட்கப்படாவிட்டாலும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஸலவாத் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஸலாத் தொழுகைக்காவது ஒழு ஒழு அவசியம். ஆனால் ஸலவாத்திற்கு ஒழு இருந்தால் சிறந்தது. ஒழு விட்டால் ஒழு இல்லாவிட்டாலும் கூட ஸலவாத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸலவாத்தின் மகிமையை நாம் விளங்கி கொண்டு வந்தோம் என்று சொன்னால், அருமையான மக்களே, சஹாபாக்கள் எப்படி நாள் முழுக்க ஸலவாத்தை சொன்னார்களோ அதுபோன்று நாம் வாய்களில் ஸலவாத்தை ஓதிக்கொண்டே துதித்துக் கொண்டே இருப்போம். ஆனால் ஸலவாத்தின் மகிமை தெரியாததின் காரணமாக நபியின் பெயரை கேட்டாலும் கூட நமக்கு ஸலவாத்து சொல்ல மனம் வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே அருமையான மக்களே, நபி ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் என் பெயரை கேட்டு ஸலவாத்தை சொல்ல மறக்கிறாரோ அவர் சுவனத்தின் பாதையை தவற விடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய எச்சரிக்கை நமக்கு கடுமையாக இருக்கிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹுவின் பெயரை கேட்கிற பொழுதெல்லாம் நம்மை அறியாமலேயே ஸலவாத்து சொல்லக்கூடிய நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.